இப்போ உரலுக்குள்ளே இப்போ எள்ளெண்ணெய் காய போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு இருபது கிலோ கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டு இந்த மிஷின் அதை ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே சுற்ற விட்டுட்டு ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு இருபது கிலோ அரைச்சிடும்.
ஆகவே இந்த வேலையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பதற்கான காரணங்கள் என்னென்று நாங்கள்
என்னென்னு சொன்னால் மிஸ், இது எங்களோட பாரம்பரிய தொழில் தானே. அப்போ நாங்கள் இதுலேயே நாடிக்கொண்டே இருக்கிற அப்பாவுக்கு அடுத்தது நான் அப்படி அப்படியே போய்க்கொண்டே இருக்கின்றது. அது எங்களோட பாரம்பரிய தொழில்.
அனைவருக்கும் வணக்கம். Yazh Oliparappu channel வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காணொளியில் ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நிசாந்தன் அண்ணா அவர்களைத்தான் சந்திக்க வந்திருக்கின்றோம். செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியினூடாக வாழ்க்கையில் பல வெற்றிகளை கடந்து இன்றைய அவரது சாதனையை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதே சமயம் இன்றைய காணொளி அவருடனான ஒரு காணொளியாக அமைகின்றது. வணக்கம் நிசாந்தன் அண்ணா.
ஆ வணக்கம்க்கா.
உங்களுடைய ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் உள்ளே நுழையலாம் என்று நினைக்கிறோம்.
ஆ
உங்களுடைய ஒரு அறிமுகத்தை சொல்லுங்கள் எங்களுக்காக.
என் பேர் நிசாந்தன். நான் இப்போ கிட்டத்தட்ட எனக்கு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறேன். ஆனால் இது கனகாலமாக இந்த நல்லெண்ணெய் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறேன். செக்கு மூலம், மரம் மூலம், மரங்கள் மூலம் செக்கு உற்பத்தியாகி செய்து கொண்டிருக்கிற நல்லெண்ணெய், மற்றது குப்பை தேங்காய் எண்ணெய் என்றதை உற்பத்தியாக இல்லை.
இதுதான் உங்களோட பகுதி நேர வேலையா செய்றீங்களா, இல்லாட்டி முழு நேர வேலையுமே இதுதானா?
ஓமாம் ஓ மிஸ், என்னென்னு இதுதான் எங்களோட முழு நேர வேலை. நாங்கள் இதுதான் தொழில், எங்களோட தொழில்.
எத்தனை நீங்க கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருடமாக
நான் ஒரு இருபத்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக செய்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இது கனகாலமாக இருக்கின்றேன். எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கு முதலே இது தோண்டப்பட்டது. ஒரு இருநூறு வருஷம் அப்படி இருக்குது.
இது உங்களுடைய ஒரு குடும்ப தொழிலாகவே இருக்கின்றது என்று அப்படி வைத்துக்கொள்ள, இந்த தொழிலினூடாக நீங்க போதுமான வருமானத்தை பெற்றுக்கொள்கிறீர்களா என்ன மாதிரி?
ஓமாம் ஓ மிஸ், என்னென்னு இது போதுமான வருமானம் ஒன்று இருக்கின்றது. நான் முதலீடு செய்கிறதான எள்ளை கொண்டு வந்து ப மாவட்டத்திலேருந்து எள்ளை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கழுவி காய போட்டு இந்த செக்கு மூலம் அரைச்சி அதை நல்லெண்ணெயாக விற்பனை ஆக்கின்றிருக்கின்றோம். அதில் போதுமான வருமானம் இருக்கின்றது.
இந்த காலகட்டத்திலும் இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியை நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற உங்களோட மனப்பாங்க நாங்கள் பாராட்டுறோம். இருந்தாலும் இதில் இருக்கின்ற உங்களுக்கு தடங்களாக இருக்கின்ற, நீங்கள் கஷ்டப்படுகின்ற, நீங்கள் தடைகளை தாண்டி வந்திருப்பீங்களா, அப்படியான விஷயங்களை எங்களுக்காண்டி சொல்ல முடியுமா?
தடங்கள் என்று சொன்னால் மிஸ், அந்த பொருட்கள் இப்போ கிடைக்கின்றது, இந்த மரங்களால் கொஞ்சம் கிடைக்க கொஞ்சம் தட்டுப்பாடாக கிடக்கின்றது. இப்போ முதிரை மரம் வேணும், அது கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கின்றது. மற்றபடி மற்ற பொருட்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த மர மரங்கள் ஒன்று தான் எங்களுக்கு கிடைக்க இல்லாமல் இருக்கின்றது. மற்றபடி பிரச்சனை.
உண்மையில் இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தி என்றது ஒரு பாரம்பரிய ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த காலகட்டத்தில் அது மருவி வருகின்றது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்றால் போல் அவர் தன்னை மாற்றிக்கொண்டு இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியை இன்று வரைக்கும் கடைபிடிக்கின்றார். உண்மையில் அவருக்காக ஒரு கேட்ஸ்அப் நான் சொல்கின்றேன். இந்த உங்களுடைய வா வாடிக்கையாளர்களாக நிறைய பேர் இருப்பார்கள். இப்போ அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றது உங்களிடம்?
அவை என்ன மன என்னென்று சொன்னால் மிஸ், இப்போ வந்து இந்த இயந்திரங்கள் மூலம் நல்லெண்ணெய்கள் தேங்காய் எண்ணெய்கள் உற்பத்தி ஆக்கிடும். இந்த மரம் மூளை உற்பத்தி ஆகிற நல்லெண்ணெய்ன்றோன்னா மக்கள் கொஞ்சம் விரும்புகின்ற அந்த உயிர் சத்துகள் கூட இருக்கின்றதால் அதை கொஞ்சம் விரும்புகின்ற இருக்கின்ற அதுக்காக கஸ்டமர்கள் வந்து பார்த்துக்கொண்டு போய்.
உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய பா பாரம்பரிய விடயங்களில் இந்த ஒரு செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியும் ஒன்றாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் நான் சிறு வயதில் இருந்தபோது எனது பாடசாலை சார்பாக என்னை அழைத்து இங்கு இங்கே அழைத்து வரப்பட்டு நானும் இந்த ஒரு விடயத்தை அன்றுதான் முதல் தடவையாக பார்த்தேன்.
ஆமாம்
ஆனாலும் அந்த விடயம் இன்று வரைக்கும் மாறாமல் இருக்கின்றது என்பது எனக்குமே ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே அவர் ஒரு போற்றத்தக்க ஒரு மனிதராக வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அதுபோல இந்த நான் ஆரம்பத்தில் பாடசாலையிலிருந்து என்னை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் இங்கே.
ஆமாம் ஆமாம்.
அப்ப பார்க்கும்போது இதுல மாடுதான் இந்த செக்கை இழுத்து சென்றது நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இப்போது இயந்திரமயமாக மாறி இருக்கின்றது. அதற்கான காரணங்கள்?
என்னென்னு சொன்னால் மிஸ், இப்போ மாடுன்னு சொன்னால் மிஸ் ரெண்டு பேர் இதில் மினக்கட வேண்டியாக இருக்குது. மற்ற கூலிகள், மற்ற மாடு பராமரிக்கிற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. இதண்டா டீசலை விட்டோம்னா அது தண்டவாளில் சுற்றி கொண்டிருக்கும். இப்போ அந்த பாவனை கொஞ்சம் இதால் கொஞ்சம் வேகமாக வேலை முடிக்கக்கூடிய சான்ஸ் இருக்கின்றது. அது வேலை செய்யக்குள்ள ரெண்டு பேர் எங்களுக்கு தேவைப்படுது. இதெண்டா நாம் ஒரு ஆளே இதை மெயின்டைன் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். அதுக்காகத்தான் மாட்டை நாங்கள் நிப்பாட்டி இப்போ இயந்திரம் மூலம் இதை சுத்த விட்டுக்கிறோம். ஆனால் மற்றபடி நாங்கள்தான் அதை அதை இயக்கிறது மனிதராக இயக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதுக்கு மட்டும் மாட்டை விட்டுட்டு இப்போ இதை இயக்குற அளவுக்கு இருக்கு.
உங்களுடைய அப்பா இந்த தொழிலை ஆரம்பத்தில் செய்திருக்கின்றார். அதன் பிறகு நீங்கள் அதை தொடர்ச்சியாக செய்கின்றீர்கள்.
ஆமாம்.
உங்களுக்கு அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகள் இந்த தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
என்னென்னு சொன்னால் மிஸ்ஸு, அப்பாவுக்கு அடுத்ததாக நான் செய்து கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய பிள்ளைகளும் இதை செய்யறோண்டே எனக்கும் ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கின்றது தான். ஆனால் அந்த காலகட்டங்கள் என்னென்னா இந்த மரங்கள் எல்லாம் இல்லாமல் போனால் கொஞ்சம் ஒரு தட்டுப்பாடு ஒன்று வந்தால் பிள்ளைகள் வேறு வேறு தொழில்களை பார்க்க வேண்டிய நிலைமை வரும். மற்றபடி பார்த்தால் இது இந்த தொழிலை என்னுடைய பிள்ளையும் செய்யக்கூடிய சான்ஸ் இருக்கின்றது. ஏண்டா இது வந்து எங்களோட பாரம்பரிய தொழில் என்ற வழியாக இதை என்னுடைய பிள்ளையும் செய்ய எனக்கு விருப்பம்தான்.
அது காலங்கள் என்னென்ன மாதிரி போகுதோ தெரியாது மிஸ், அதுபடி நடக்கும்.
நீங்கள் இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியை செய்கின்றீர்கள். உங்களுடைய நாளாந்த வேலை இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியில் எப்ப எப்படி இருக்கின்றது?
ஆமாம். இப்போ என்னென்னு சொன்னால் மிஸ், இப்போ காலையிலே நாங்கள் ஒரு நாலு மணியும் அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். பின்னேரம் ஒரு ஆறு மணி அளவில் நிப்பாட்டுவோம். அதாவது மழை காலத்தில் கொஞ்சம் இது செய்ய செய்ய இயலாது. மற்றபடி வெயில் காலத்தில் மட்டும்தான் இதை செய்து கொள்ளலாம். ரெண்டா எள்ளை காய போட்டு கழுவி காய போட்டு தான் ஊற்றணும். அதால் அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்றபடி நாளாந்தம் செய்வோம், இது விசேஷம் நிப்பாட்டுவோம். மற்றபடி நாளாந்தம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆகவே அந்த பருவநிலை மாற்றங்களும் உங்களுக்கு ஒரு இடர்பாடாகத்தான் இருக்கின்றது நிச்சயமாக.
ஓ ஆமாம். என்ன என்ன கழுவி காய போட்டு தான் அதை ஊற்றணும் இல்லை.
ஓகே,
இப்போ அதால் இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் மழை வந்ததால் இன்றைக்கு போட இயலாத நிலைமைக்கு வந்துட்டோம். மறுபடி வெயில் காலத்துனா இதை ஒன்று உற்பத்தி ஆக்கலாம்.
இந்த விடயங்களை பார்க்கின்ற போது இது ஏன் என்று எனக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. என்னை தாண்டி மக்களுக்கும் அந்த கேள்வி இருக்கும்.
ஆமாம்.
நிச்சயமாக இதை நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கும் விளங்கும், மக்களுக்கும் விளங்கும்.
ஓ ஓ இப்போ சொன்ன போகிற மனுஷன் இந்த இந்த கூடாரம் வந்து நான் போட்டுக்கிறேன்னா மழைக்கு மழை காலம் வெயில் காலங்களில் மற்ற எங்களுக்கு இதுக்கு அந்த வேலை செய்கிறதால இந்த வெயில் படாமல் மழை தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக இந்த கூடாரம் அமைச்சிக்கணும். அதை பாருங்க மிஸ், அங்கே ஒரு மரத்தில் கட்டி மற்ற ஒரு இஞ்சால ஒரு கேபிள் மூலம்தான் அதை இழுத்து கட்டியிருக்கின்றோம். இப்போ நாலு பக்கம் இந்த காற்றுக்கு ஆடாதபடி நாலு பக்கம் சுற்றி கட்டியிருக்கின்றோம். மற்றது இந்த மரங்களை இது இது இப்போ கூடாரம் நீங்கள் பார்த்துட்டு அடுத்து இந்த மரத்தை நான் சொல்ல வேணும்னா இது வந்து புளிய மரம், இது வந்து முதிரை மரம்.
ஆ
இந்த உரல் வந்து புளிய மரம், இந்த உலக்கை வந்து முதிரை மரம், மரம் இது வந்து இழுப்பை மரம் என்று சொல்லுவாங்க, துலான்றது. இது வந்து காட்டுப்பூவரசன் சொல்லிடணும். இப்போ அதுகள் மூலம்தான் இதுகளை மற்ற அது இல்லாமல்
இதை பார்க்கின்ற போது நிச்சயமாக ஒரு பிரமிப்பாகவே இருக்கின்றது. இதை எப்படி நீங்களே வடிவமைப்பீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை. என்ன சொன்னால் மிஸ், இது நாங்கள் வடிவம் இதுக்கண்டு ஒரு இது செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் கூலி கொடுப்போம். அவர் வந்து மாதம் மாதம் மெயின்டைன் பண்ணி பார்த்து என்னென்ன புலை இருக்கின்ற இந்த இந்த உலக்கை வந்து மாதத்தில் இருக்க மாற்றுவோம். அங்கே இந்த அங்கெல்லாம் அடுக்கி விட்டுக்கிறோம் பாருங்க, அந்த உலக்கையெல்லாம் ஒவ்வொன்றா கொண்டு வந்து இதில் போடுவோம்.
ஆ
அப்போ அந்த அந்த உள்ளுக்குள்ளே அந்த வட்டம் பெருக்க பெருக்க இந்த உலக்கை மாற்றிக்கொண்டு இருக்கும். ஒரு இது ஒரு ரெண்டு வருஷம் பாய்க்கும் இந்த உரல். அதுக்கப்புறம் இந்த வேறு புளிய மரம் கொண்டு வந்து போடுவோம். இதுகளுக்கு செய்கிறதுக்குன்ற ஒரு ஆட்கள் இருக்கின்ற மாதிரி அந்த இந்த கடைச்சல் பட்டறை செய்கிற மாதிரி இதுக்கும் ஒரு ஆள் இருக்கின்றார். அவருக்கு நான் கூலி கொடுத்து அவர் வந்து எல்லாம் இதை மெயின்டைன் பண்ணிட்டு போவார்.
இந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தியை பற்றி கூறியிருந்தீர்கள். இந்த இதை செய்வதற்கான செய்முறைகளை கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்காண்டி.
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ செக்கு நல்லேன்னு உங்களுக்கு கூறுகின்றேன். அடுத்து என்னென்னு சொன்னால் மிஸ், இந்த இந்த இதான் உர உரல். இப்போ உரலுக்குள்ளே இப்போ வெள்ளை காய போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது கிலோ கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டு இந்த மிஷின் அதை ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே சுற்ற விட்டுட்டு ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு இருபது கிலோ அரைச்சிடும். அது ஒரு பன்னெண்டு பதிமூணு போத்துற எண்ணெய் வருகின்ற நல்லெண்ணெய். அந்த இருபது கிலோவை ஒன்றரை மணித்தியாலத்துக்குள்ளே அரைச்சி இந்த அதை இந்த அலுவாங்க கொண்டு ஒரு கம்பி கொண்டு வச்சுக்கிறோம். அதை கிளப்பியை போட்டு இந்த அடுத்த இருபது கிலோ போட்டு அடுத்த ஒன்றரை மணித்தியாலம் வந்து அப்படியே மாறி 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 ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோ ஒரு நாளைக்கு அரைப்போம்.
ஒரு நாளைக்கு.
ஓ அரைக்கிறது சான்ஸ் இருக்கின்றது. மற்றது எண்ணெய் இதுக்குள்ளால வரும், இந்த இந்த ஓட்டைக்குள்ளால வரும்.
உண்மையிலேயே இதனுடைய செயற்பாடு பற்றி நிசாந்தன் அண்ணா கூறியிருந்தார். அதை கேட்கின்ற போது ஒரு பிரமிப்பாகவும் ஒரு ஆர்வமாகவும் இருக்கின்றது. நிசாந்தன் அண்ணா, உங்களிடம் இன்னொரு விடயமும் கேட்க வேண்டும்.
ஆமாம்
இந்த மிஷின் வந்து இதுக்காண்டி வேலை செய்யுதுன்னு சொல்லியிருந்தீங்க தானே, இது இது ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்தி கொண்டிருக்குது.
ஆமாம்.
இப்ப இதனுடைய செயற்பாடு எப்படி இருக்கின்றது? இதை நீங்கள் எப்படி நிப்பாட்டுவீங்க? இப்ப நீங்க விடியல இந்த மிஷினை போடுறீங்கன்னா சுத்
இப்போ இதுண்ட இதுண்ட சேப்பாடு மிஷின் உங்களுக்கு சொல்ல ஒன்று ஒன்றுன்னா இந்த ஒரு லைமாசரை கொண்டு வந்து இதில் நிப்பாட்டி வச்சு அங்கே ஒரு கம்பி மூலமாக அதை இழுத்து கட்டி பின்னுக்கு இழுத்து கொண்டு வரதுக்கு ஒரு கம்பி விட்டுக்கிறோம். மறு இதுலேயே ஒரு சங்கிலி ஒன்று போட்டு கட்டிக்கணும். அந்த சங்கிலி உள்ளுக்கு வராதபடி இழுத்து பிடிக்கும், இந்த சங்கிலி வெளியில் போகாதபடி இழுத்து பிடிக்கும். அது அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றி கொண்டிருக்கும். மற்றது அது கியர் மூலம், அது கியர் ஒன்று இருக்குது. அதுக்கு அதை இப்போ நாம இல்லை மோட்டர் வெஹிக்கிளுக்கு கியர் இருக்கிற மாதிரி அதுக்கும் ஒரு கியர் ஒன்று.
ம்
இப்போ அது இந்த ஸ்பீட்டுகளை நாங்கள் கூட்டி குறைக்கிறதுக்கு அதுக்கு கியர் மூலம் இருந்தோம். அதுக்கு பிரேக் ஒன்று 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 இருக்குது மிஸ். அந்த பிரேக்கை பிடிச்சி நாங்கள் இதை இழுத்து விட்டோம்னா அது நிற்கும்.
அப்ப நீங்க அதை சுத்தி கொண்டிருக்கே நீங்களே போய் நிப்பாட்டு.
ஓ நாங்கள் அதுக்குள்ளால் கடந்து வந்து அதை மற்றபடி அதால் அடுத்த பக்கத்தால் வந்தும் அதை இழுத்து பிடிச்சி இப்படி நிப்பாட்டலாம். நிப்பாட்டி அடுத்த கியரை மாற்றி எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இப்போ ஸ்பீச்சுகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஆரம்பத்தில் வந்து சிலவில் வரும் கொஞ்சம் இந்த எல்லாம் அந்த எள்ளை அரைஞ்சு முடிஞ்சும் அரைஞ்சு கொண்டு வந்து எண்ணெய் தன்மை வர விட்டும் இந்த ஸ்பீட்டை கூட்டுவோம். அதுக்கேற்ற மாதிரி கியர்கள் இருக்கின்றது, அதன்படி செய்து கொண்டே இருப்போம்.
இதனூடாக நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே நிசாந்தன் அண்ணா, நீங்கள் இந்த இறுதி கட்டத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள்.
இப்போ இப்போ எனக்கும் வந்து என்னத்தை சொல்ல வேணும்னா நானும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இந்த மக்களுக்கு இதை தெரிய தெரியப்படுத்துகிறது ஒரு சனன் மூலம் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறீர்கள். அதுக்கு நானும் என்னால் இயன்றக்கூடியதை சொல்லுகின்றேன். மற்றது நல்லெண்ணெய் எதுவும் தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் மரம் செக்கு மூலம் தயாரிக்கப்படுகின்றது. ஆனைக்கோட்டை முத்துநார் கோயிலடி ஹாஸ்பிட்டல் ரோட்டு. எனது பேர் நிசாந்தன். நீங்கள் வந்தால் உற்பத்தி நல்லெண்ணெய் மரச்செக்கு நல்லெண்ணெய் வேணுமென்றால் எடுக்கலாம். மற்றது எனக்கு இன்னும் மேலும் வெளியில் தெரியப்படுத்துகிறது இந்த சேனலுக்கு நான் பெருமைப்படுகின்றேன். வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
இன்றைய காணொளியில் அந்த செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தி தொடர்பாக நாங்கள் அறிந்திருந்தோம். அது தொடர்பான பாரம்பரிய விடயங்களை எங்களுடன் நிசாந்தன் அண்ணா அவர்கள் பகிர்ந்து கொண்டார். அவரிடம் அந்த சுத்தமான ஆரோக்கியமான செக்கு நல்லெண்ணெயை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உலகத்தினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும், இலங்கையினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் அவரிடம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் கோயிலுக்கு அருகாமையிலேயே அவருடைய செக்கு நல்லெண்ணெய் உற்பத்தி நிலையம் இருக்கின்றது. அங்கு சென்று நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி இலக்கத்தையும் உங்களுக்காக நாங்கள் தருகின்றோம். எங்களுடைய காணொலிகளுடன் நீங்கள் இணைந்து கொள்ள விருப்பமாக இருந்தால் Yazh Oliparappu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அதிலிருந்து காணொலிகள் வந்த வண்ணமாக இருக்கும்.
அத்தோடு மற்றுமோர் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனுஷா இன்பநாயகம்.